உங்களுக்கு என் அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் தொழில் நிறுவனங்களை தொடங்கினா மட்டும் போதாது, உங்களை மாதிரி இருக்க மற்ற தொழில் நிறுவனங்களையும் தமிழ்நாட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வாங்க, தொழில் தொடங்க வையுங்க. தமிழ்நாட்டு அரசோட தொழில்துறை தூதுவர்களாக நீங்கள் எல்லோரும் மாறணும்னு கேட்டுக்கிறேன். நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த மூணு ஆண்டுகளில் எண்ணற்ற தொழில் திட்டங்களை தமிழ்நாடு ஈர்த்திருக்கு. அதிக முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த தொழில்களையும் அதிக எண்ணிக்கையிலான வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தொழில்களையும் ஈர்த்து அது மூலமாக ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரமாக மாறணும் என்ற தமிழ்நாட்டோட இலக்கை அடையிறதுக்காக நம்முடைய அரசு முனைப்போடு செயலாற்றி வருது. இந்த இருமுனை முயற்சி இப்போ சாதகமான பலன்களை தந்துட்டு வருது.